அமாவாசை அன்று பிறந்தால் அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்காதா என்று பலரும் சந்தேகத்தை எழுப்புகிறார்கள். அமாவாசை நாள் நம்பிக்கைகள் அடிப்படையில் பலருக்கும் ஒரு கேள்வி எழுவது உண்டு. அமாவாசை அன்று பிறக்கும் குழந்தைகளுக்கு அதிர்ஷ்ட குறைபாடுகள் உண்டா என்பதுதான் அது. அமாவாசையில் பிறந்தவரெனில் அவர்களிடம் எதிர்மறை எண்ணங்கள் இருக்கும் என்று ஒரு தவறான நம்பிக்கையும் சிலரிடம் உண்டு. அமாவாசையில் பிறந்தவர்கள் எல்லாருமே அதிர்ஷ்ட வாய்ப்புகளை இழந்து விடுவார்கள் என்று சொல்ல முடியாது. ஜாதகத்தில் சூரியனும் சந்திரனும் சேர்ந்து அமைந்திருக்கும் ராசியை பொறுத்து பலாபலன்கள் மாறுபடும். அமாவாசையில் பிறந்த ஒருவருக்கு சூரியனும் சந்திரனும் மேஷராசியில் அமைந்திருந்தார்கள் எனில் இந்த அன்பர்களுக்கு சித்திரை மாதத்தில் ஜன்மதினம் அமையும். மேஷத்தில் சூரியன் உச்சம் பெறும் நிலை, எனவே சிறப்பான பலன்கள் கைகூடும். அமாவாசையில் பிறந்து சூரியனும் சந்திரனும் ரிஷபத்தில் இருக்கிறார்கள் எனில் இதுவும் நல்ல அமைப்பே. இவர்களின் ஜன்மதினம் வைகாசியில் அமையும். ரிஷபத்தில் சந்திரன் உச்சம் இவர்களுக்கும் நல்ல மகால பலன்களை தரும். அமாவாசையில் பிறந்து கடகராசியில் சூரியனும் சந்திரனும் அமர்ந்திருக்கிறார்கள் என்றால் இந்த ஜாதகரின் ஜன்மதினம் ஆடி மாதத்தில் அமையும். கடகத்தில் சந்திரன் ஆட்சி வரும். ஆகவே இவர்களும் நற்பலன்களையே பெறுவார்கள். சூரியனும் சந்திரனும் சிம்மத்தில் இணைந்திருக்க அமாவாசையில் பிறந்த அன்பர்களினில் இந்த ஜாதகர்கள் ஆவணியில் ஜனனம் செய்திருப்பார்கள். சிம்மத்தில் சூரியன் ஆட்சி என்ற அமைப்பு உண்டு. ஆகவே இவர்களுக்கும் நல்ல பலன்களே கிடைக்கும். சூரியனும் சந்திரனும் விருச்சிகத்தில் அமர்ந்து கார்த்திகை மாத அமாவாசையில் பிறந்த அன்பர்களுக்கும் பெரும்பாலும் நல்ல பலன்களே உண்டாகும். காரணம், விருச்சிக ராசிக்கு 9ஆம் வீட்டு அதிபதியான சந்திரனும் 10ஆம் வீட்டு அதிபதியான சூரியனும் சேர்ந்து அமைந்திருப்பது. இதனால் தர்ம கர்மாதிபதி யோகம் உண்டாகிறது. இது சிறப்பான நிலைதான். மற்ற ராசிகளில், அதாவது மிதுனம், கன்னி, துலாம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் போன்ற ராசிகளில் சூரிய சந்திரன் அமைந்திருந்தாலும் ஜாதகப்படி இந்த ராசிகளுக்கு குரு பார்வை கிடைக்கும் எனில் நற்பலன்களே அமையும். எனவே அமாவாசையில் பிறந்தவர் என்பதாலேயே அதிர்ஷ்டமில்லாதவர் எதிர்மறை பலன்களே உண்டாகும் என்று பொத்தாம்பொதுவான கருத்துக்கு நாம் ஆட்படக்கூடாது. ஜாதகத்தில் மற்ற கிரக நிலையை பார்த்து துல்லியமான பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும்.
தினமும் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனமுருக வழிபடுங்கள். தெய்வ பலம் துணை நிற்கும். அத்துடன் அமாவாசை தோறும் முன்னோர்களை தவறாமல் வழிபட்டு வாருங்கள். அவர்களின் ஆசியால் நம் குடும்பம் தழைக்கும், எதிர்காலம் சிறக்கும். எனவே இத்தகைய தவறான கருத்துக்களை விட்டுவிட்டு அதில் உள்ள நல்ல கருத்துக்களை எடுத்துக்கொண்டு இறை வழிபாட்டிலும் குலதெய்வ வழிபாட்டிலும் நாம் கவனம் செலுத்தினால் எல்லா வளமும் பெற்று நாம் சிறப்பாக வாழ முடியும். ஓம் நமச்சிவாய்.